Rajan உயிர் போனதம்மா. அணையாத தீபம் தங்க ராஜன் உயிர் போனதம்மா. அவர் நினைவாலே நினைவாலே எங்கள் நெஞ்சம், அவர் நினைவாலே எங்கள் நெஞ்சம் நிலை குலைந்து இயங்குதம்மா. அணையாத தீபம் ஒன்று அமைதியாக தூங்குதம்மா. இந்த குஞ்சுகுப்பம் எங்கிருக்கிறது அப்படி என்று
என்று
பற்பல நாடுகளுக்கு தெரியப்படுத்தியது ஐயனாரப்பன் கோயில்.
ஆமா.
குஞ்சுகுப்ப ஐயனார் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம்.
ஆஹா. ஆலயம்.
நாடகக்காரர்களால நாம பல மாவட்டங்கள் போறோம்.
ஆமா.
பல இடங்களுக்கு கிராமங்களுக்கு போறோம்.
போறோம்.
அவர் பாடல் பாடும் பொழுது அந்த குஞ்சுகுப்பம் எங்க இருக்கு, அப்படி என்ற அடையாளத்தை காட்டியது ஐயனாருக்கு பிறகு இந்த ஊருக்கு ஒரு பெருமை தங்கராஜன் ஆசிரியர்.
ஆமா. எங்க இருக்கு ஆமா.
இல்லையா?
ஆமா ஆமா.
அது போன்று பணிவு பண்பு மிகுந்த பள்ளிக்கல்வி ஆசானே, பணிவு பண்பு மிகுந்த பள்ளிக்கல்வி ஆசானே, உன் மனைவி மக்கள் குடும்பம் மறந்தாய் தங்கராஜனே, உன் மனைவி மக்கள் குடும்பம் மறந்தாய் தங்கராஜனே. அநியாயம் உனை பிரிய, அநியாயம் உனை பிரிய அமைத்தான் அந்த ஏமனே, அநியாயம் உனை பிரிய அமைத்தான் அந்த ஏமனே. நாங்கள் இனி யாரை காண்போம், நாங்கள் இனி யாரை காண்போம் உன்னை போலே கவிவாணனை, இனி யாரை காண்போம் உன்னை போலே கவிவாணனை. அணையாத தீபம் தங்க ராஜன் உயிர் போனதம்மா. அவர் நினையாலே எங்கள் நெஞ்சம் நிலை உழைந்தே எங்குதம்மா, நினைவாலே எங்கள் நெஞ்சம் நிலை உழைந்தே எங்குதம்மா. அணையாத தீபம்.
உடலோடு ஆக்கையில் ஒட்டிருக்கும் உயிர் இருக்க வரைதான் மனைவி, மக்கள், சுற்றம், உடன் பிறந்தோர், உறவுகள் என்ற பற்று பாசம் இருக்கு அந்த ஆன்மாவுக்கு.
ஆமா.
உடலை விட்டு ஆன்மா அகன்று வென்றால் எந்த விதமான பிறப்பு இறப்புக்கு அது அகப்படாத ஒரு தன்னிலையை அடைந்து கொண்டிருக்கும்.
ஆமா ஆமா.
அது யாருன்னு பார்க்காது.
ஆமா.
உறவுகள் தெரியாது.
தெரியாது.
எது போல 13ல அபிமன்யு இறந்துடுறான் மகாபாரதத்துல.
ஆமா.
மறுநாள் புத்திர சோகம். பெந்தவ மறுநாள் புத்திர சோகம் பானந்தர மாட்டேன் மாமான்றார் அர்ஜுனன்.
ஆமா.
என் பிள்ளைய பார்க்கணுன்ற ஏக்கம் அவனுக்கு.
ஆமா ஆமா.
பிடிவாதம் பண்றான். சரி வாடா உன் மகனை காட்டுறேன்னு யமலோகம் அடிச்சுட்டு போறார்.
சரிதான்.
அது ஒரு காண்ட அபிமன்யு போடாங்கிறார்.
ஆமா.
அபிமன்யை பார்த்த உடனே அப்பா மகனேன்னு ஓடுறான்.
ஆஹா.
புத்திரபாசம்.
ஆமா, புத்திரபாசம்.
அவன் அப்படி முகத்தை பார்த்துட்டு யாரா பைத்தியக்காரன் எவனே வந்து அழறான்ட்டு வச்சுப்போம்.
ஆமா. ஆஹா.
இறந்து விட்டு போனால் உறவுகளுக்கு வேலை இல்லை.
ஆமா.
அதோடு நின்று போய்விடும்.
நின்று போயிடும்.
அதுபோன்று தங்கராசாசிரியர் அவர்கள் வாழும் காலங்களிலேயே பல பட்டங்களை வென்று பல பாராட்டுகளை பெற்று
ஆமா. வென்று பெற்று
அவர் பெயருக்கு ஏற்றார் போல அந்த தங்கம் எப்படி குறையாது இருக்குமோ அந்த நிலைக்கு ஏற்றார் போல
இருக்குமோ போல
பலவாறாக பேசிக் கொண்டிருக்கலாம் பெருமையை.
ஆமா.
அதுபோன்று வாழ்ந்து காட்டியவர் தங்கராசாசிரியர்.
ஆசிரியர்.
ஈடில்லா தென்றல் இசை ஈழத்தமிழர் போராட்டம். அவர் சொற்களிலேயே
ஆஹா.
1970 80களுக்கு இடையில் உள்ள பாடங்களில் ரொம்ப அதிகமா இலங்கையில ஈழத்தமிழர் போராட்டம் ரொம்ப ரொம்ப சுட்டு இருக்கிறதெல்லாம் அதில் தான் அவர் பாடல எழுதியது.
ஆமா. ஆமா.
இப்போ தம்பி பாடினானே தென்றல் காற்றே ஒரு நில்லு.
நில்லு.
ஒவ்வொரு நிலையும் ஒரு ஒரு சொல்லும் ஆணித்தரமான சொற்கள்.
ஆமா.
வாழும் குட்டிமணி ஜெகனை கொன்று இரு கண்களை தோண்டி விட்டார் தமிழ் மகனே தலைமகனே சேதி கேளடா.
தோண்டி விட்டார். ஆஹா.
அந்த பாடல்.
பாடல்.
காலம் அழிந்தாலும் இந்த நாடகக்கலை இருக்கு வரை அழியாத பாடல்கள் ஒரு சிலரால் மட்டுமே கொடுக்கப்பட முடியும்.
ஆமா. ஆமாங்க.
அது போன்று ஈடில்லா தென்றல் இசை ஈழத்தமிழர் போராட்டம் பாடல்களில் புனைந்தாய், உன் பாடல்களில் புனைந்தாய் பாரதி பணி செல்வனே. அவருக்கு எட்டயபுரத்துல பாரதியார் பிறந்த ஊருக்கு சென்ற பொழுது எட்டயபுரத்திலேயே அவர் கொடுத்த பட்டம் பாரதி பணிச்செல்வர்.
ஆ. ஆமா. ஆமா.
அதெல்லாம் அந்த பிள்ளைக்கு பாரதின்னு ஒரு பேர் வச்சு.
பாரதி.
அப்போ அந்த பட்டங்கள் வென்ற நேரங்களிலேயே, அந்த குழந்தை பிறந்த நேரங்களிலேயே ஒவ்வொரு நினைவாற்றலாக பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிறார்.
ஆமா ஆமா.
ஒரு சில கவிஞர்கள்
ஆமா.
பொதுவா நம்ம கிராமங்களில என்ன செய்வோம்னா, அந்த காலங்கள்ல குலதெய்வ பேரை வைப்பாங்க பிள்ளைகளுக்கு.
ஆ ஆமா ஆமா ஆமா.
இப்ப யாரும் அதை கடைபிடிக்கல, விட்டுட்டோம்.
இல்லப்பா.
இப்ப கஷு புஷு முஷு உஷு பேர் வந்து போச்சு.
ஆமா ஆமா. ஆ
எப்படி எப்படியோ திருச்சிக்கிறாங்க பேரை.
ஆ ஆ ஆ.
அது போன்று அந்த தமிழ் நாட்டம் பற்று உள்ளவர்கள் என்ன செய்வாங்கன்னா பிள்ளைகளுக்கு அந்த தமிழ் பேரை சூட்டுவாங்க.
தமிழ் பேர் சொல்லுவார்கள்.
அது போன்று ஈடில்லா தென்றல் இசை ஈழத்தமிழர் போராட்டம் உன் பாடல்களில் புணர்ந்தாய் பாரதி பணி செல்வனி திணறிய சித்திரமே.
ஆ
திணறிய சித்திரமே நீ தெருக்கூத்து ரத்தினமே, உன் வேடமும் கலைந்ததையா வெந்தனவே வீழ்ந்ததையோ, உன் வேடமும் கலைந்ததையோ வெந்தனவே வீழ்ந்ததையோ. அணையாத தீபம் ஒன்று அமைதியாக தூங்குதம்மா, அவன் நினைவாலே எங்கள் மனம் நிலைகுலைந்து ஏங்குதம்மா, அணையாத தீபம். இது போன்று பல பாராட்டுகளை பெற்று
ஆ
1987 வங்கி சங்க போராட்டம் நடந்த பொழுது கோலியனூர், கையத்தூர், சித்தனி, ஒரத்தூர், தொடர்ந்தனூர், சிறுதுண்டமா தேவி நடந்த சாலை மறியலிலே தேசிங்கு உடனே பறி போனது 13 பேராவி கொள்ளுகார உடனே நினைவு சின்னம் தேசிங்கு.
ஆமா. ஆ ஆமா.
இது போன்று ஒரு அடையாள சின்னங்களாக வரைந்து அந்த பாடல் நாடகக்காரர்களுக்கு பல வாய்ப்புகளை கொடுத்து பல தேடல்களை கொடுத்து ஊதியத்துக்கு வழிகாட்டிய பாடல் சுவாமி தங்கராசு அவர்கள் இயற்றிய பாடல் இல்லையா?
பயந்து. ஆமா. ஆ ஆமா ஆமா ஆமா.
அது போன்று நொடிக்க வீராயா உந்தல் நுட்பத்தினால், நொடிக்க வீராயா உந்தல் நுட்பத்தமிழ் வன்னியரின் இடஒதுக்கீடு பாடல் எங்கள் போல் கலைஞருக்கு, இடஒதுக்கீடு பாடல் எங்கள் போல் கலைஞருக்கு.
ஆ.
நீ நடமாடும் புத்தகமே, நடமாடும் புத்தகமே அது இன்று நடந்து கிழிந்ததையோ, நடமாடும் புத்தகமே நடந்து கிழிந்ததையோ, அந்த கடிவாள குதிரை இன்று பிடிவாதமாய் சென்றது. கடிவாள குதிரை இன்று ஒரு குதிரை ஓட்டம் பெருநடையாக செயல்பட வேண்டுமேயானால்
யானால்
அந்த கடிவாளம் தேவையான குதிரை.
ஆமாங்க.
கடிவாளம் இல்லாத குதிரை யாருக்கும் அடங்காது.
அடங்காதே அது.
அதை வைத்து காவல் செய்ய வளர்ப்பவனுக்கும் கடிவாளம் இல்லைன்னா குதிரை அடங்காது.
ஆமா ஆமா. அடங்காது.
இதுக்கு அதுக்கு ஒரு வேறுபாடு உண்டு. குதிரையின் கடிவாளம் உள்ள குதிரைக்கும் கடிவாளம் இல்லாத குதிரைகளுக்கும் வேறுபாடுகள் உண்டு.
வேறுபாடு உண்டா?
குதிரை ஆயத்தில் உள்ளவர்களுக்கு இது நல்லா புரியும், நுட்பம் தெரிஞ்சவர்களுக்கு.
ஆஹா. ஆ ஆ ஆ.
என்ன வேறுபாடு?
என்னது?
கடிவாளம் இல்லாத குதிரை ஓடும், ஒடியாரும், கூப்பிட்டா போகும், கூப்பிடலாம் போகும், அது இஷ்டமா இருக்கும், சொன்னாலும் கேட்கும், சொல்லாட்டினாலும் கேட்கும்.
ஓ. ஆ. அடே எப்பா. ஆ
கடிவாளம் போட்ட குதிரையினுடைய என்ன நிலைன்னா அது ஒரு பிடிவாத குணம் இருக்கும்.
ஆ. ஓ, பிடிவாத குணங்கள்.
ஆமா, அது எங்க போகணும் என்ன செய்யணும் அப்படிங்கிற வழி நடத்தும் பொழுது எங்க போறாங்கிற நுட்பம் அவனுக்கு முன்னாடி வழிகாட்டும் கடிவாள குதிரை.
ஆஹா. ஆ. ஆஹா.
அந்த கடிவாள குதிரை இன்றி பிடிவாதமாய் சென்றது. அணையாத தீபம் தங்க ராஜன் உயிர் போனதம்மா. அதன் நினைவாலே எங்கள் மனம் நிலை குலைந்து எங்குதம்மா. அணையாத தீபம். இப்படியெல்லாம் பாட பாடல்களிலேயே தமிழை புகட்டி தமிழுக்குள் தேனை ஊற்றி தேனிசை தென்றல் என்ற பட்டமும் பெற்று அந்த இலங்கை தமிழர் பாடலை இயற்றி சென்னை மாநகரத்திலேயே மேதகு விடுதலை புலிகளின் தலைவன் பிரபாகரன் அவர்கள் முன்னிலையில் பாடி பாராட்டுகள் பெற்றவர் காலச்சந்திர ஐயா அவர்கள்.
ஆ. ஆ. பெற்று ஆ. ம். ஆ. ஆ. ஆமா. ஆஹா.
இது போன்று
ஆ.
1999 2000
ஆ. ஆ.
வேகக்கொள்ளை சிறுதுறை ஆசிரியர் கூட நான் இருக்கும் பொழுது,
ஆமா.
இல்லை அவரு கூட இல்ல, 98 97 98 பைத்தாம்பாடி சீனிவாசன் ஆசிரியர் கூட நான் இருக்கேன்.
ஆஹா.
அப்போ சத்திரம் பாரத கூத்து இவர் வந்தார் கூத்து பார்க்க.
ஆமா. ஆ.
அப்பத்தான் முத முத தெரியும் கொஞ்சம் தங்கராசு வாத்தியார் அவர் தான் அப்படின்னு காமிச்சாங்க.
ஆ. ஆ.
நான் போனேன், வணக்கங்க அண்ணன், எனக்கு பாட்டு எழுதி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு.
ஆ. ஆஹா. ஆ.
அப்படி ஐயப்ப சுவாமி பாடல் ஒன்று, இந்த ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவர் தான்.
ஆமா. ஆமா.
அந்த மெட்டில கார்த்திகையில் மாலையிட்டு 48 நாள் விரதம் தான் இருந்தோம் சாமி ஐயப்பா.
ஐயப்பா.
அந்த பாடலை அங்கே உட்காந்து எனக்கு எழுதி கொடுக்குறாரு.
ஆஹா.
அப்பதான் எனக்கு சந்திப்பு.
ஆ.
அதிலிருந்து அந்யோன்யமான சந்திப்பு எங்க ரெண்டு பேருக்கும்.
ஆஹா.
இது போன்று வாழ்ந்து பல நாடகக்காரர்களுக்கு நுண்ணறிவான வழிகாட்டியாக தேர்ந்து அவர் பணியாற்றியது பள்ளி ஆசிரியனாக,
ம். சேர்ந்து ஆ. ஆமா.
தொடக்கப்பள்ளி ஆசிரியராக, நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக, அதன் பிறகு நிர்வாக கலை நிர்வாக அதிகாரியாக, கலை அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றார்.
ஆ. ஆஹா. ஆமா.
இல்லையா?
ம்.
அந்த நேரத்திலேயே முதன் முதலாக அவர் ஆசிரியர் வழியாக நடந்து
ஆ. ஆ.
ஆசிரியர் போய் கையெழுத்து போட்ட ஊரு முதல் முதல் சிறுவத்தூர்.
ஆ. சிறுவத்தூரா? ஆ ஆ.
சிறுவத்தூர். சிறுவத்தூர் பாவைக்குளம் செம்மங்குப்பம் வேகா கொல்லை. சிறுவத்தூர் பாவைக்குளம் செம்மங்குப்பம் வேகா கொல்லை. சிறுதொண்ட மாதேவியும் செப்பும் விசூர் தோப்பு கொள்ளை. சிறுதொண்ட மாதேவியும் செப்பும் விசூர் தோப்பு கொள்ளை. சிறுவத்தூர் பாவைக்குளம், பாவைக்குளம், செம்மங்குப்பம், வேகா கொல்லை, சிறுதொண்ட மாதேவி, விசூரு, தோப்பு கொல்லை, இது போன்ற ஊர்களுக்கெல்லாம் அவர் ஆசிரியராக பணியாற்றி முருகப்ப சமுத்திரத்தில் முருகப்ப சமுத்திரம் அது எங்க இருக்கு?
ஆ. பாவக்குளம், ஆ. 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 தோப்பு கொல்லை, ஆ. ஆ. ஆமா.
அழகப்ப சமுத்திரம் தான் இந்த பாட்டில் நான் முருகப்ப சமுத்திரம்னு எழுதியிருக்கிறேன்.
ஆஹா.
என் பையன் ஒரு என் பாட்டு தப்புன்னா அந்த மாதிரி யாரா தப்பு சொல்ற போறாங்க.
ஆஹா.
அழகப்ப சமுத்திரத்தை முருகப்ப சமுத்திரம்னு எழுதியிருக்கிறேன்.
ஆஹா.
நான் எழுதியது ரகர வரிசைக்காக, எதுகை மோனைக்காக, இலக்கண பிழை வரக்கூடாது என்பதற்காக. அந்த அழகுன்னா முருகு, முருகுன்னா அழகு, அதனால இங்க முருகப்ப சமுத்திரம்னு நான் போட்டிருக்கேன்.
அழகு. ம்.
முருகப்ப சமுத்திரத்தில் குடிபூண்டாய் ஆசானாக 34 வருடம் முத்தமிழ் ஓய்வு கண்டார். 34 வருடம் சிந்தனை இங்க இருந்தா எவனே பார்த்து 4 வருடம் முத்தமிழ் ஓய்வு கண்டார். அணையாத தீபம் தங்க ராஜன் உயிர் போனதப்பா, அவன் நிலையாலே எங்கள் நெஞ்சம் நிலை குலைந்தே ஏங்குதப்பா. அணையாத தீபம். கல்வி ஆசானாக திகழ்ந்து பல வருடங்கள் பணியாற்றி
திகழ்ந்து ஆ.
பேருமுகடோடு மனிதன் பிறந்தால் ஏதேனும் ஒன்றை விட்டு போகணும்.
ஆ. ஆ. ஆமா.
என்னத்தை விட்டு போகணும்னா இது போன்ற நிலைகளை விட்டு போகணும்.
என்னது? ஆஹா.
பொன்பொருள், சொத்து, சுகம் இது போன்று இல்லை.
ஆ. ஆ.
இருக்கும் காலம் வரை இவரோடு வாழ்ந்தவர்கள் இருக்கும் காலம் வரை
வர்றை
இறந்தவன் புகழை பேச வேண்டும். அதுதான் செத்தும் சாகாதவர்கள் அர்த்தம்.
ஆஹா.
செத்தும் சாகாதவனாக வாழ்ந்து போகணும் மனிதன்.
மனிதன்.
ஆனா உயிரா இருக்கும் போதே செத்தவனா வாழக்கூடாது.
ஆஹா.
அது போன்று வங்கக்கடல் கொங்கு தமிழ் சிங்கம் என்று சாய்ந்ததையோ,
ஆ.
வங்கக்கடல் கொங்கு தமிழ் சிங்கம் என்று சாய்ந்ததையோ, எங்க தெரு கூத்து கலை இன்றோடு தெரிந்ததையோ. இரண்டு துருவம், வட துருவம் தென் துருவத்தை போல நமது கடலூர் மாவட்டத்திலேயே கல்வியாசானாக திகழ்ந்த இந்த புண்ணியவானும் நாடக பேராசான் மாணவனாக நாடக பேராசனாக திகழ்ந்த தேவந்தூர் ராமசுவாமி உபாத்தியாயர்.
ஆமா. ஏ. ஆ. ஆமா.
வட துருவம் தென் துருவம் போல இவங்க பாடல்.
வட துருவம் தென் துருவம்.
கூத்தாடிக்கு தெரியாத அவங்க ரெண்டு பேர் பாட்டு தெரியாத நாடகக்காரர்கள் பெரும்பாலும் இருக்க முடியாது.
ஆமா, ஆமா.
இல்லையா?
ஆ.
அது போன்று
ஆ.
இந்த தெருக்கூத்து கலைக்கு அந்த புண்ணியவான் போயிட்டாங்க, இவரும் போயிட்டாரு.
ஆ ஆ. போயிட்டாங்க. ஆ.
அப்புறம் அந்த எதுகை மோனை சந்தம் இலக்கண பிழையில்லாத பாடல்கள் பார்க்கணும்னா நாடகக்காரர்கள் இனி யாராவது உற்பத்தி ஆகியிருக்காங்களா தெரியல.
அதுவும் தெரியல.
ஆகுவாங்களான்னு எனக்கு தெரியல.
ஆமா ஆமா.
என்ன பண்ணுவேன்?
ஆமாங்க.
காலங்களும் விரைந்து போயிட்டு இருக்கு. நாடக பாட்டு கேட்கக்கூடாது அப்புறம்.
ஆமா.
அதான்.